Coimbatore மாவட்டத்தில் குற்றங்களை தடுப்பதற்கும் குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் ஏதுவாக தொடர்ந்து அனைத்து பகுதிகளிலும் சிசிடிவி கேமராஸ் பொருத்தும் பணி கொண்டு வரப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி உட்கோட்டத்தில் இன்று சிசிடிவி மாடர்ன் கண்ட்ரோல் ரூம் இன்றைக்கி இனாகரேட் பண்ணியிருக்கோம்.
பொள்ளாச்சி மகாலிங்கபுரம் பகுதியில் உள்ள ASP அலுவலக வளாகத்தில் ஒருங்கிணைந்த கண்காணிப்பு அறையை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் திறந்து வைத்தார். இதில் குற்றங்களில் ஈடுபடும் இளம் குற்றவாளிகளை கண்காணிக்கவும், நகரின் முக்கிய சாலைகளில் அண்டை மாநில வாகனங்களை கண்காணிக்கவும் புதிய CCTV கேமராக்கள் நிறுவப்பட்டுள்ளன. இந்த புதிய கண்காணிப்பு அறை மற்றும் காவலர் பயிற்சி மையம் மூலம் தற்போது பொருத்தப்பட்டுள்ள 200 கேமராக்களுடன் கூடுதலாக 100 கேமராக்கள் இணைக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக பொள்ளாச்சி வழியாக வரும் நெடுஞ்சாலைகளில் 5 நவீன கேமராக்கள் மூலம் வாகன எண்கள் தானாக பதிவு செய்யப்படும் முறையும் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த மாடர்ன் கண்ட்ரோல் ரூமில் ஏற்கனவே உள்ள 150லேருந்து 200 கேமராஸ் இதில் இன்டகிரேட் பண்ணி ஒரே இடத்துலேருந்து 200 கேமராஸையும் நம்ம மானிட்டர் பண்ண முடியும். கிட்டத்தட்ட டவுனில் தாலுக், வெஸ்ட்டு, ஈஸ்ட்டு எல்லா சிசிடிவி கேமராவும் இதில் கண்ட்ரோலில் வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக 100 கேமராஸை இன்றைக்கி இன்ஸ்டால் பண்ணி அதுவும் இனாகரேட் பண்ணியிருக்கோம். இப்போது கேமராஸ் பொறுத்த வரைக்கும் 5 ANPR கேமராஸும் அடிஷ்னலாக இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அந்த ANPR cameras பார்த்திங்கன்னா பொள்ளாச்சிக்கு வரக்கூடிய முக்கியமான வழித்தடங்கள், கோயம்புத்தூர் ஆகட்டும், பழனி ஆகட்டும், திருப்பூர், இது எல்லா ரூட்டுமே வந்து கவர் ஆகிருக்கு. ஸோ உள்ளே வந்து வெளில போகக்கூடிய அத்தனை வெஹிக்கிள்ஸோடைய நம்பர்ஸும் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு டேட்டா பேஸில் ரெக்கார்ட் ஆகும் இனிமேல். இது வந்து நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும், குற்றங்களை தடுக்கிறதுக்கும் சரி, அதே போல் கனிம வள கொள்ளைகள் இந்த மாதிரி இடத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். மேலும் இது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு ட்ரைனிங் சென்டர் ஒன்று இன்றைக்கி இனாகரேட் பண்ணியிருக்கோம். ட்ரைனிங் சென்டர் வந்து not only for CCTNS, ஜென்ரலாக போலீஸ்க்கு மிட் கேரியர் ட்ரைனிங் ஆகட்டும், சட்டங்கள் புதுசாக வந்திருக்கிற சட்டங்கள் ஆகட்டும், இதெல்லாம் வந்து நம்ம அப்டேட் பண்ணுறதுக்கு போலீஸ்க்கு ட்ரெயின் பண்ணுறதுக்கு இது ரொம்ப உதவியான ஒரு சென்டராக அமையும். மேலும் இது மட்டும் இல்லாமல் கோவை மாவட்டத்தில் ஒரு பஞ்சாயத்துக்கு மினிமம் 2 கேமரான்ற விதம் ஒரு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு பஞ்சாயத்துலேயும் 2 கேமரா வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்கான திட்டம் இருக்குது. அது தொடர்ந்து மேற்கொள்ளப்படும். நன்றி.
சார், ரீசன் இருக்கணும் சார்.
நீங்கள் சொல்கிறது முக்கியமான பாயிண்ட்டு. இப்போது சிறு இளைஞ்சிறார்கள் குற்றம் புரிகிறாங்க இல்லையா, அது வந்து சில நேரங்களில் ஹீனியஸ் க்ரைமில் ஈடுபடுறாங்க, ரொம்ப கொடும் குற்றங்களில் ஈடுபடுறாங்க. சில நேரத்தில் தெஃப்ட் மாதிரி பெட்டி அஃபென்சஸ்லையும் ஈடுபடுறாங்க. இப்போ நம்ம ரீசெண்டாக ஒரு ரிவ்யூ மீட்டிங் கண்டக்ட் பண்ணி அவங்க மேலே உள்ள குற்றங்கள், கேசஸ் இருக்கு இல்லைங்களா, கேசஸ் எதெல்லாம் வந்து இன்வெஸ்டிகேஷனில் இருக்குது, எதெல்லாம் வந்து கோர்ட்டில் இருக்குன்றதை பார்த்துட்டு அவங்க இப்போ என்ன பண்ணுறாங்க, அப்போது சில கேஸ் போட்டிருப்போம், இப்போ வளர்ந்துருப்பாங்க, அவங்களுக்கு தொடர்ந்து மானிட்டர் பண்ணுறதுக்கான முயற்சிகள் இப்போ எடுத்துகிட்ருக்கோம்.
அது இல்லாமல் அவங்க மேலே உள்ள குற்ற வழக்குகளையும் விரைந்து முடிக்கவும், தேவைப்படும் போது அவங்கள தொடர்ந்து கண்காணிக்கிறதுக்கு சர்வைலன்ஸ் மெக்கானிசமும் இப்போது டெவலப் பண்ணிகிட்ருக்கோம். மற்றபடி மற்ற ஹெச்எஸ் இந்த மாதிரி குற்றங்கள் ஈடுபடக்கூடிய ஹிஸ்ட்ரி ஷீட்டர்ஸோ இல்லைனா க்ரைம் அஃபண்டர்ஸு இவங்களை வந்து தொடர்ந்து நம்ம எவ்ரி வீக் ஒரு ஸ்டார்மிங் ஆப்ரேஷன் கண்டக்ட் பண்ணி அவங்கள வந்து ஃபிட்டான பர்சன்ஸை வந்து ரிமாண்ட் பண்ணுறதோ, இல்லைனா அவங்கள கண்காணிப்பில் வைக்கிறது, இல்லைனா 110 மாதிரி ஏதாவது செக்யூரிட்டி ப்ரொசீடிங்ஸ் இனிஷியேட் பண்ணுறது, இந்த மாதிரி நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொண்டுட்ருக்கோம். 2 வாரத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்டார்மிங் ஆப்ரேஷனில் 76 பேர் மேலே கேசஸ் ரெஜிஸ்டர் பண்ணி நடவடிக்கை எடுத்திருக்கோம். ஸோ நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுத்துன்னு தான் இருக்கோம். நீங்கள் சொல்கிற பாயிண்ட் நான் கவனத்தில் கொள்கிறேன். இப்போ இந்த எனுமரேஷன் ப்ராசஸ் பண்ணி கேப் அனலைசிஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கெல்லாம் கேமராஸ் இருக்கோ அந்த எக்ஸிஸ்டிங் கேமராஸில் ப்ராப்ளமாக இருந்ததுன்னா சரி பண்ணணும். எங்கே கேமராஸ் இல்லையோ கிரே ஏரியாஸில் அதை அந்த இடத்துல கேமராஸ் புதுசாக போடணும். இருக்கிற கேமராஸை இன்டகிரேட் பண்ணி ஒரே இடத்துல சென்டர் கண்ட்ரோல் ரூம் மாதிரி வச்சா வசதியாக இருக்கும். அதுதான் இப்போ பொள்ளாச்சியில் பண்ணியிருக்கோம். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணி தான் பொள்ளாச்சி ஏஎஸ்பி அதுக்கான வெரி குட் ஒர்க் அவங்க இதை பண்ணியிருக்காங்க.
சார், இப்போ இந்த சிசிடிவி கேமரால இந்த போலீஸ்.
ஒரு குற்றம் நடந்தும்போது அந்த இடத்துல முதல்ல ஸ்பாட்டுக்கு போயிட்டு பார்க்கும்போது அந்த இடத்துல ஏதாவது துப்பு கிடைக்குதான்னு பார்ப்போம் எல்லாருமே. அது மாதிரி இருக்கும்போது சில இடத்துல கேமராஸ் இருக்கும்போது நமக்கு அது ரொம்ப உதவியாக இருக்குது. க்ளூஸ் கிடைக்கிறதுக்கு, குற்றவாளியை பற்றி ஏதாவது துப்பு கிடைக்கும் போது நமக்கு அந்த கேஸை ஈஸியாகவும் சரி உடனடியாகவும் டிடெக்ட் பண்ணுறதுக்கு வசதியாகவும் ஏதுவாகவும் இருக்குது. இந்த மாதிரி.